வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் சிவபெருமான் நடனத்தை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது நாளைய தினம் ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி நான்கு அன்று ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் மாதத்தில் வரும் சிவராத்திரியை பற்றி முழு விவரமாக பார்க்க போகிறோம். அதாவது சிவபெருமான் நடனத்தை பற்றி, அவருடைய சிறப்பு மற்றும் பூஜை மற்றும் விரதம் மற்றும் நவகிரகங்கள் எப்படி சிவபெருமானுக்கு கட்டுப்பட்டவை என்பதை முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். நம்மளுடைய வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். மாதந்தோறும் வருகின்ற சிவராத்திரி அன்று விரதமிருந்து சிவபெருமானை பூஜித்து வணங்குகிறவர்களுக்கு பாவங்கள் நீங்கும் என்று சிவபெருமானே பார்வதியிடம் கூறியிருக்கிறார். அதை அடுத்து பங்குனி மாதத்தில் வருகின்ற சிவராத்திரி அன்று சிவ நடனத்தை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்து பிறகு வருகின்ற திரியோதசி தினமே சிவராத்திரி தினமாக கருதப்படுகிறது. தேய்பிறை சதுர்தசி தினமே சிவராத்திரி என்று கருதப்படுகிறது. மாசி மாதத்தில் வருகின்ற சிவராத்திரி தினமே மகா சிவராத்திரி என்று கருதப்படுகிறது. அதே போன்று மற்ற மாதங்களிலும் எல்லா மாதங்களிலும் வருகின்ற சிவராத்திரியும் மிக சிறப்பாக கருதப்படுகின்றது. அதை பற்றி முழு விவரமாக பார்க்கலாம். மற்றும் எந்தெந்த தினங்களில் சிவராத்திரி வருகின்ற நாட்களில் நாம் எப்படி சிவபெருமானை வழிபட்டு வணங்க வேண்டும், எப்படி விரதமிருந்து நாம் பூஜை செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். திங்கள்கிழமை அன்று வருகின்ற சிவராத்திரி தினத்தன்று பூஜை செய்து விரதமிருந்து சிவபெருமானை நினைத்து வழிபடுபவர்களுக்கு சோம்பேறித்தனம் மறையும் மற்றும் சுறுசுறுப்பாக மாறுவார்கள். கோவில் கட்டக்கூடிய அளவிற்கு செல்வ செழிப்புடன் இருப்பார்கள் என்பது புராணம் கூறுகிறது. செவ்வாய் அன்று வருகின்ற சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு பூஜை செய்து வணங்கி அவரை நினைத்து விரதமிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிட்டும்.
மற்றும் மத்திய மாநில அரசு வேலை கிடைக்கும் மற்றும் உயர் பதவி கிடைக்கும் என்பது ஐதீகம். புதன்கிழமை அன்று வருகின்ற சிவராத்திரி அன்று பூஜை செய்து விரதமிருந்து சிவபெருமானை வணங்கினால் நமக்கு சங்கு சக்கரத்துடன் விஷ்ணு பகவானை நேரில் காண்கின்ற பாக்கியம் கிட்டும் என்று புராணங்கள் கூறுகிறது. வியாழக்கிழமை அன்று வருகின்ற சிவராத்திரி தினத்தன்று சிவபெருமானை நினைத்து பூஜை செய்து விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு குரு பாக்கியம் கிட்டும். குருவுடன் சேர்ந்து பூஜை செய்கின்ற பாக்கியம் கிடைக்கும் மற்றும் குருவுடன் சேர்ந்து செய்கின்ற பணிகள் அனைத்தும் அவர்களுக்கு கிட்டும் என்பது நம்பிக்கை. மேலும் சித்தர்களின் பரிபூர்ண ஆசீர்வாதமும் அவர்களுக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அன்று சிவராத்திரி தினத்தன்று விரதமிருந்து பூஜை செய்து சிவபெருமானை நினைத்து வணங்கினால் தன்னைத்தானே அறிந்து கொள்ளும் நிலை அவர்களுக்கு கிட்டும். ஆத்ம விசாரணை செய்து தன்னை உணரும் வல்லமை கிட்டும். சனிக்கிழமை அன்று சிவராத்திரி தினத்தன்று சிவனை நினைத்து பூஜை செய்து வழிபட்டு விரதம் இருப்பவர்களுக்கு சனி பகவானால் ஏற்படுகின்ற தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். அரசு வேலை மற்றும் உயர் பதவி தானாகவே வரும் என்பது ஐதீகம். ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகின்ற சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு பூஜை செய்து வணங்கி விரதமிருந்து அவரை வணங்கினால் சூரிய பகவானாக பிறவ பிறக்கிறதுக்கு வாய்ப்பு கிட்டும். சூரிய பதவி கிட்டும் என்று நம்பிக்கை. இப்பொழுது பங்குனி மாத சிவராத்திரி பற்றி பார்க்கலாம். அதாவது பங்குனி உத்திரத்து அன்று பங்குனி உத்திரத்தன்று சிவபெருமான் ஆடிய நடனத்தை காண மூன்று கோடி மனித பிறப்பு பிறந்திருக்க வேண்டும். அப்படி பிறந்திருந்தாலும் சிவ சிந்தனையுடன் நாம் வாழ்ந்திருக்க வேண்டும். அப்படி வாழ்ந்திருந்தால்தான் நாம் சிவபெருமானின் நடனத்தை காண முடியும். அதனால்தான் சாதாரண மனிதரால் சிவபெருமானின் நடனத்தை காண முடியவில்லை. ஆனால் பங்குனி மாதத்தில் வருகின்ற சிவராத்திரி அன்று சிவபெருமானை நினைத்து பூஜை செய்து வழிபட்டு விரதமிருந்து வணங்கினால் பங்குனி மாத உத்திரத்தன்று பங்குனி உத்திரத்தன்று சிவபெருமான் நடனத்தை காண நமக்கு வாய்ப்பு கிட்டும். கண்டிப்பாக அவருடைய நடனத்தை நாம் மனக்கண்ணால் காண முடியும் என்பது ஐதீகம்.
அரிது அரிது இந்த மானிட பிறவியால் நாம் நாளை வருகின்ற பங்குனி மாத சிவராத்திரி அன்று சிவபெருமானை நினைத்து பூஜை செய்து விரதமிருந்து நாம் வழிபட வேண்டும். அப்போதுதான் நாம் சிவபெருமானின் நடனத்தை மனக்கண்களால் காண முடியும். மனித பிறவி எடுத்து இறைவனின் நடனத்தை கண்ட காரைக்கால் அம்மையார் மற்றும் பாண்டிய மன்னன் குறிப்பிடத்தக்கது. அவர்களைப் போன்றே முழு நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் சதா இறை நினைவோடு நாம் இறைவனை நாம் வழிபட்டு வணங்கி வந்தால் அம்பலத்தில் ஆடுகின்ற கூத்தபிரானின் நடனத்தை நாமும் கண்டு களிக்கலாம். பொதுவாகவே நாம் எந்த கோயிலுக்கு சென்றாலும் முதலில் விநாயகரை தரிசித்து, பிறகு மற்ற தெய்வங்களை வலம் வந்து தரிசித்து, பிறகு தான் நாம் நவக்கிரகங்களை தரிசிப்போம். அதனால் எல்லா கோயில்களிலும் பார்த்தீங்கன்னா, அதாவது சிவன் கோயில்களிலும் சரி மற்ற கோயில்களிலும் சரி நவக்கிரகங்கள் இருக்கும். ஆனால் பெருமாள் கோயிலில் மட்டும் நவக்கிரகங்கள் இருக்காது. ஆனால் மதுரையில் அழகர் கோயிலில் மட்டும் நவக்கிரகங்கள் இருக்குது. மதுரையில் உள்ள கூடல் அழகர் கோயிலில் நவக்கிரகங்கள் உள்ளது. மதுரையில் மட்டும் அந்த பெருமாள் கோயிலில் நவக்கிரகம் இருப்பதை குறிப்பிடத்தக்கது. பார்த்தோமே ஆனால் சிவபெருமான் முழு முதற் கடவுளாக திகழ்கிறார். நவக்கிரகங்கள் அனைத்தும் சிவபெருமானுக்கு கட்டுப்பட்டவை ஆகும். அதனால் நாம் எப்பொழுதும் சிவபெருமானை தரிசித்து பிறகு நவக்கிரகங்களை நாம் தரிசிக்க வேண்டும். சிவபெருமான் அருளின்றி நவக்கிரகங்கள் தன்னிச்சையாக செயல்பட முடியாது. இப்போ நாம் எப்படி வழிபடுவது என்பதை பார்க்கலாம். எப்பொழுதும் கோயிலுக்கு போகும்போது மூலவரை முதலில் நாம் தரிசிக்க வேண்டும். பின்பு நவக்கிரகங்களை ஒன்பது முறை நாம் சுற்றி வர வேண்டும். அதற்கு பின்னால் என்ன பரிகாரம் உண்டோ அந்த நவக்கிரகங்களுக்கு செய்தால்தான் நமக்கு முழு பலன் கிடைக்கும். நவக்கிரகங்களின் முழு பலனை பெறுவதற்காக அந்த அந்த கிரகத்திற்குரிய எண்ணிக்கை முறை சுற்று முறை இருக்கிறது. அந்த எண்ணிக்கை முறையுடன் நாம் சுற்றி வந்தால், அந்தந்த கிரகத்தை நாம் சுற்றி வந்தால் நமக்கு சிறப்பு கூடும். இப்போ நாம் எந்தெந்த கிரகத்திற்கு எத்தனை முறை நாம் சுற்ற வேண்டும் என்பதை பார்க்கலாம்.
சூரியன் பத்து சுற்று சுற்ற வேண்டும். சந்திரன் பதினோரு சுற்று சுற்ற வேண்டும். செவ்வாய் ஒன்பது முறை சுற்ற வேண்டும். புதன் ஐந்து, பன்னிரண்டு, இருபத்தி மூன்று சுற்றுகள் சுற்ற வேண்டும். வியாழன் மூன்று, பன்னெண்டு, இருபத்தி ஒன்று முறை சுற்ற வேண்டும். சுக்கிரன் ஆறு சுற்றுகள் சுற்ற வேண்டும். சனி எட்டு சுற்றுகள், ராகு நான்கு சுற்றுகள், கேது ஒன்பது சுற்றுகள் சுற்ற வேண்டும். இப்போ நவகிரகங்களை பற்றி நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு நவரக நவகிரகங்கள் ஒவ்வொரு பலனை தரக்கூடிய வல்லது. அந்த நவகிரகங்களை பற்றி நாம் பார்க்கலாம். சூரிய பகவானை நாம் வணங்கினால் வாழ்வில் மங்களம் மற்றும் ஆரோக்கியம் கூடும். சந்திர பகவானை வணங்கினால் சந்திரனை போல் நமக்கு புகழ் பேர் மேலோங்கி நிற்கும். செவ்வாய் என்கின்ற அங்காரகனை நாம் வணங்கினால் தைரியம் மற்றும் மன வலிமை கூடும். செல்வ செழிப்பு உண்டாகும். புதனை வழிபட்டால் நல்ல புத்தியும் அறிவும் நமக்கு கிட்டும். குரு பகவான் என்கின்ற வியாழனை வணங்கினால் புத்திர பாக்கியம் கிட்டும் மற்றும் செல்வ செழிப்புகள் கூடும். சமூகத்தில் மதிப்பு அந்தஸ்து கிட்டும். சுக்கிர பகவானை வணங்கினால் வீடு வாங்க யோகம், மனை வாங்கும் யோகம் மற்றும் நல்ல மனைவி கிடைப்பாள் என்பது ஐதீகம். சனி பகவானை வணங்கி வந்தால் நீண்ட ஆயுள் மற்றும் அமைதியான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை கிட்டும். ராகு பகவானை வணங்கி வந்தால் நம் வாழ்க்கையில் வெற்றி, தைரியம், தன்னம்பிக்கை பெருகும். கேது பகவானை வணங்கி வந்தால் ஞானம் கூடும் மற்றும் ஆன்மீக ரீதியில் நாம் வளர்ச்சி பெறுவோம் மற்றும் மோட்சம் கிடைக்கும். நவகிரகங்களை அதற்குரிய கிழமைகளுக்கு அதற்குரிய கிரகத்தை நாம் வணங்கி சுற்றி வந்தால் நமக்கு பலன் கூடும் மற்றும் சிறப்பு வாய்ந்ததாகும். சரி அன்பர்களே, இன்னைக்கு நம்மளுடைய வீடியோவில் நாம் சிவராத்திரியின் சிறப்பு மற்றும் சிவபெருமானின் நடனத்தை பற்றி பார்த்தோம் மற்றும் பூஜை எப்படி செய்ய வேண்டும், விரதம் எப்படி அனுஷ்டிக்க வேண்டும் மற்றும் நவகிரகங்கள் எப்படி சிவபெருமானுக்கு கட்டுப்பட்டவை என்பதை நாம் விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். எப்பவும் நாம் ஷேர் செய்யும் பொழுது நமக்கு ஒரு மன நிம்மதியும் திருப்தியும் ஏற்படுகிறது. அதன் மூலம் நமக்கு புண்ணியம் கூடுகிறது.
நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.